அமரர் கல்கி எழுதிய பொன்னியின் செல்வன் சுருக்கப்பட்ட பதிப்பு. அத்தியாயம் 62. தெய்வமாயினாள். யானை அரண்மனை வாசலில் வந்து நின்றது. வாசற்காவலனை அழைத்து சின்ன பழுவேட்டரையர் ஏதோ கூறினார். அவன் அரண்மனையின் முன்வாசலை திறந்து விட்டான். அரண்மனை வாசலில் ஒரு பக்கத்தில் எப்போதும் ஆயத்தமாயிருந்த தம் ஆட்களை சமிக்ஞையால் அழைத்தார். அவர்களிடம் கோட்டையின் உட்பக்கம் முழுவதும் நன்றாக தேடி சந்தேகப்படும்படி யாராவது தென்பட்டால் பிடித்து கொண்டு வரும்படி கட்டளையிட்டார். பிறகு வேலைக்கார படையாரிடம் அன்றிரவு முழுவதும் தூங்காமலே அரண்மனையையும் சுற்றுப்புறங்களையும் காவல் புரிய வேண்டும் என்று சொல்ல எண்ணி அவர்களுடைய தலைவனை அனுப்பும்படி எண்ணிக்கொண்ட வண்ணம் திரும்பி பார்த்தார். அப்போது அரண்மனை முன்புறத்து நிலா முற்றத்தை தாண்டி முதல் வாசற்படிக்கு அருகிலேயே ஒருவன் நின்றிருந்தான். இவன் யார்? தலைப்பாகையை பார்த்தால் யானைப்பாகன் மாதிரி தோன்றுகிறது. ஆஹா, அரண்மனைக்குள் அவனுக்கு என்ன வேலை? சக்கரவர்த்தியிடம்தான் அவனுக்கு என்ன காரியம் நடக்க வேண்டியிருக்கிறது? மிக பயங்கரமான ஓர் எண்ணம் அவர் மனதில் மின்னலைப் போல தோன்றி சொல்ல முடியாத வேதனையை உண்டாக்கியது. கோபக்கனலை எழுப்பியது. இவன் சதிகாரனோ? யானைப்பாகனைப் போல் வந்திருக்கிறானே. தம் கண் முன்னாலேயே சக்கரவர்த்தியை கொல்ல வந்தவன் அரண்மனைக்குள்ளே போகிறதாவது? காலாந்தகண்டனுக்கு அவ்வளவு பெரிய அசட்டு பட்டமா என்று யோசித்துக் கொண்டு நாலே எட்டில் நிலாமுற்றத்தை காலாந்தகண்டர் கடந்து சென்று யானை பாகனின் சமீபத்தை அடைந்தார். அடே, அங்கேயே நில் என்று ஒரு கர்ஜனை செய்தார். நீ ஏன் உள்ளே போகிறாய்? யானை பாகனுக்கு அரண்மனைக்குள் என்ன வேலை என்று கூறிக்கொண்டே அவனுடைய ஒரு கரத்தை தம் வஜ்ராயுதம் போன்ற கை முஷ்டியினால் பிடித்து கொண்டார். பிடித்த பிடியை இன்னும் சிறிது கெட்டியாக்கிக் கொண்டு சின்ன பழுவேட்டரையர், அடே, உண்மையை சொல், நீ யார்? யானைப்பாகன் தானா அல்லது சதிகாரனா என்று சொல்லிக்கொண்டே பிடித்த பிடியை விடாமல் யானைப்பாகன் முகத்தை தம்மை நோக்கி திருப்பினார். அரண்மனையின் முன்மண்டபத்தில் எரிந்த தீபங்களின் வெளிச்சம் லேசாக அந்த யானைப்பாகனின் கம்பீரமான முகத்தில் விழுந்தது. தளபதி, நான் யானைப்பாகனும் கூடத்தான் என்றான் யானைப்பாகன். காலாந்தகண்டர் அந்த முகத்தை பார்த்தார். அந்த குரலை கேட்டார். திகைத்து சித்திரப்பதுமை போல நின்றுவிட்டார். கைப்பிடி அதுவாக தளர்ந்து இளவரசர் அருள்மொழிவர்மரை விடுதலை செய்தது. அஞ்சா நெஞ்சமும் அளவில்லா மனோதிடமும் வாய்ந்தவரான காலாந்தகண்டரின் கைகால்கள் அந்த கணத்தில் வெடவெடுத்து விட்டன. இரு கைகளையும் கூப்பி வணக்கம் செலுத்தியவாறு, பொன்னியின் செல்வா, இது என்ன கோலம்? இது என்ன காரியம்? சற்று முன் நான் செய்த பிழையை பொறுத்து கருணை புரிய வேண்டும் என்று நா தழுதழுக்க குரல் நடுங்க கூறினார். மேலும் இதே முறையில் பேசப்போனவரை இளவரசர் தடுத்து, தளபதி, இது என்ன? தாங்களாவது குற்றம் செய்வதாவது? தங்கள் பொறுப்பை நிறைவேற்றுவதற்காகத்தான் தங்கள் கடமையை செய்தீர்கள். தவறு என்னுடையது. முதலில் என் தந்தையை பார்த்துவிட்டு பிறகு என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே, தெரிகிறது அரசே, தாங்கள் தயவு செய்து விரைந்து உள்ளே செல்லுங்கள் என்றார் காலாந்தகண்டர். அரண்மனையில் அப்போது இளவரசரின் வரவு காரணமாக ஒரே கோலாகலமாக இருந்தது. குறுக்கும் நெடுக்குமாக பெண்கள் போவதும் வருவதுமாக இருந்தார்கள். கூட்டம் கூட்டமாக வந்து சக்கரவர்த்தி படுத்திருந்த அறையை எட்டி பார்த்துவிட்டு போன வண்ணம் இருந்தார்கள். சக்கரவர்த்தி சாய்ந்து படுத்த வண்ணம் தமது அருமை குமாரன் அருள்மொழியின் கைகளை தமது கைகளால் பிடித்து கொண்டிருந்தார். அவர்கள் இருவருக்கும் முன்னால் மந்தாகினி ஒரு பக்கத்தில் வானதியும் அவளை மருமகளாக பெறுவதற்கிருந்த மலையமான் மகளும் நின்று கொண்டிருந்தார்கள். ஆனால் மேல் மண்டபத்தின் முகப்பிலிருந்து பாய்ந்து வந்த கூரிய வேலை அவர்களில் யாரும் கவனிக்கவில்லை. பூங்குழலி தன் அத்தையை நோக்கி ஒரே பாய்ச்சலாக பாய்ந்து சென்றாள். பூங்குழலி எவ்வளவு விரைவாக ஓடக்கூடியவளாக இருந்தாலும் மேலிருந்து எறியப்பட்ட வேலுடன் போட்டியிட முடியாதல்லவா? அவள் மந்தாகினி அத்தையின் அருகில் பாய்ந்து செல்வதற்குள் வேல் அத்தையின் விலாவில் பாய்ந்து விட்டது. வீல் என்று பயங்கரமாக ஓலமிட்டுவிட்டு மந்தாகினி கீழே விழுந்தாள். பூங்குழலியைப் போலவே மற்றவர்களும் தரையில் விழுந்த மாதரசியை நோக்கி ஓடிவர ஆயத்தமானார்கள். அந்த சமயத்தில் மேல் மாடத்திலிருந்து தடதடவென்று சத்தம் கேட்டது. சில மண்பாண்டங்கள் கீழ் நோக்கி பல திசைகளிலும் எரியப்பட்டன. அவற்றில் ஒன்று சக்கரவர்த்தியின் அருகில் சுடர்விட்டு பிரகாசமாக எரிந்து கொண்டிருந்த தீபத்தின் மீது விழுந்தது. தீபம் அணைந்தது. அறையில் உடனே இருள் சூழ்ந்தது. பிறகு சிறிது நேரம் அந்தப்புற அறையிலும் அதைச் சுற்றியுள்ள நீண்ட தாழ்வாரங்களிலும் ஒரே குழப்பமாக இருந்தது. திடுதிடுவென்று மனிதர்கள் அங்குமிங்கும் வேகமாக ஓடும் காலடி சத்தங்கள் கேட்டன. விளக்கு விளக்கு என்று சின்ன பழுவேட்டரையரின் கர்ஜனை குரல் அலறியது. ஆஹா ஐயோ என்று பெண் குரல் அலறும் சத்தம் கேட்டது. அது மகாராணியின் குரல் போல இருக்கவே எல்லோருடைய நெஞ்சங்களும் திடுக்கிட்டு உடல்கள் பதறின. இத்தனை குழப்பத்துக்கிடையே பூங்குழலி அவளுடைய அத்தை மந்தாகினி விழுந்த இடத்தை குறிவைத்து ஓடி அடைந்தாள். அத்தையை அவளுக்கு முன்னே யாரோ தூக்கி மடியின் மேல் போட்டுக் கொண்டிருப்பதை உணர்ந்தாள். இதயத்தை பிளக்கும்படியான விம்மும் குரலும் அழுகை குரலும் சேர்ந்து அவள் காதில் விழுந்தன. வாசற்படிக்கருகில் யாரடா அவன், ஓடாதே நில் என்று சின்ன பழுவேட்டரையர் கூச்சலிட்டார். அந்த சமயத்தில் இரண்டு தாதி பெண்கள் தீபங்களுடன் வந்து அந்த அறையில் பிரவேசித்தார்கள். தீப வெளிச்சத்தில் தோன்றிய காட்சி யாருமே எதிர்பார்க்க முடியாத அதிசய காட்சியாக இருந்தது. 3 வருடங்களாக காலை ஊன்றி நடந்தறியாமல் இருந்த சக்கரவர்த்தி, கால்களின் சக்தியை அடியோடு இழந்துவிட்டிருந்த சுந்தர சோழ மன்னன் தாம் படுத்திருந்த கட்டிலிலிருந்து இறங்கி நடந்து வந்து மந்தாகினியின் அருகில் உட்கார்ந்தார். அவர் அருகில் இளவரசரும் இருந்தார். மந்தாகினியின் விலாவில் ஒரு பக்கத்தில் பாய்ந்து இன்னொரு பக்கம் வெளிவந்திருந்த வேலின் முனையிலிருந்து ரத்தம் கசிந்து கொண்டிருந்தது. சக்கரவர்த்தி படுத்திருந்த கட்டிலின் அருகில் மலையமான் மகள் வானமாதேவி காணப்பட்டாள். அவளுக்கு அருகில் சக்கரவர்த்தி தலை வைத்து சாய்ந்த தலையணையில் ஒரு கூரிய கத்தி சொருகப்பட்டிருந்தது. விளக்கு வந்ததும் மகாராணி கட்டிலை வெறிக்க பார்த்துவிட்டு கரை காணாத அதிசயம் ததும்பிய கண்களினால் சக்கரவர்த்தி கீழே உட்கார்ந்திருந்ததை பார்த்தாள். அப்போது பொன்னியின் செல்வர் மந்தாகினியின் தலையை மெல்ல தூக்கி சக்கரவர்த்தியின் மடியில் வைத்தார். இளவரசர் அருள்மொழிவர்மரின் கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக வழிந்து கொண்டிருந்தது. சக்கரவர்த்தியோ விம்மி விம்மி அழுது கொண்டிருந்தார். இவ்வளவையும் பூங்குழலி ஒரு கணநேர பார்வையில் பார்த்தாள். மறுகணத்திலேயே அங்கு நடந்த சம்பவங்களை எல்லாம் ஒருவாறு யூகித்து தெரிந்து கொண்டாள். மேலிருந்து வேலை எறிந்தவன் அதை ஊமைராணி தடை செய்து விட்டதை கவனித்திருக்கிறான். உடனே மேலிருந்த தட்டுமுட்டு சாமன்களை எடுத்தெறிந்து விளக்கை அணைத்து விட்டிருக்கிறான். அப்போது ஏற்பட்ட இருட்டில் கீழே குதித்து இறங்கி கட்டிலில் சக்கரவர்த்தி படுத்திருப்பதாக எண்ணி கத்தியினால் குத்திவிட்டு ஓடியிருக்கிறான். சக்கரவர்த்திக்கு ஆபத்து என்று அறிந்து கட்டலின் அருகில் ஓடிய மகாராணியை தள்ளிவிட்டு போயிருக்கிறான். அப்போதுதான் மகாராணி ஐயோ என்று கதறியிருக்கிறாள். பின்னர் அச்சதிகாரன் வாயிற்படியின் பக்கம் ஓடி அங்கே அச்சமயம் பிரவேசித்துக் கொண்டிருந்த சின்ன பழுவேட்டரையரையும் தள்ளிவிட்டு ஓடிப்போயிருக்க வேண்டும். இவ்வளவையும் பூங்குழலி யூகித்து தெரிந்து கொண்டாள். இந்த பாதகச் செயலை செய்து தப்பி ஓடியவனை தொடர்ந்து போய் பிடிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவள் மனதில் ஒரு பக்கத்தில் உதயமாயிற்று. அதை காட்டிலும் தன் அத்தையின் இறுதி நெருங்கிவிட்டது என்ற நினைவு அவள் உள்ளத்தில் பெரும் கொந்தளிப்பை உண்டாக்கியது. ஆகையால் மந்தாகினி சக்கரவர்த்தியின் மடியில் தலை வைத்து படுத்திருப்பதையும் பொருட்படுத்தாமல் அவள் அருகில் சென்று மண்டியிட்டு உட்கார்ந்து அத்தை அத்தை என்று கதறினாள். ஆனால் மந்தாகினியோ அவள் இருந்த பக்கம் திரும்பி கூட பார்க்கவில்லை. அவளுடைய கண்கள் சக்கரவர்த்தியின் திருமுகத்தை ஆவலுடன் அண்ணாந்து பார்த்த வண்ணம் இருந்தன. சமுத்திரகுமாரி, உன் அத்தை இன்று எவ்வளவு மகத்தான புண்ணியத்தை கட்டிக்கொண்டாள் என்பதை எண்ணிப்பார். சதிகாரனுடைய கொலைவேல் என் தந்தையின் மேல் படாமல் காப்பாற்றினாள். அந்த வேலை தன் உடம்பில் பாயும்படியும் செய்து கொண்டாள். தன் உயிரை கொடுத்து சக்கரவர்த்தியின் உயிரை காப்பாற்றினாள். ஒரு முறை அல்ல, இருமுறை அவரை காப்பாற்றியிருக்கிறாள். உன் அத்தையின் மீது வேல் பாய்ந்ததை கண்டதும் 3 வருடமாக சக்தி இழந்திருந்த என் தந்தையின் கால்களில் மீண்டும் சக்தி வந்தது. அவர் கட்டிலிலிருந்து எழுந்து வந்தார். அதனால் மறுபடியும் அவர் உயிர் தப்பியது. சதிகாரன் அவனுடைய குறி தப்பிவிட்டதாக எண்ணி விளக்கை அணைத்துவிட்டு கீழே குதித்து வந்து மீண்டும் அவனுடைய பாதகத் தொழிலை செய்ய பார்த்தான். ஆனால் சக்கரவர்த்தி எழுந்து வந்து விட்டதால் அவனுடைய நோக்கம் நிறைவேறவில்லை. சமுத்திரகுமாரி, உன் அத்தை இந்த சோழ குலத்திற்கும் சோழ நாட்டிற்கும் எவ்வளவு பெரிய சேவை செய்திருக்கிறாள். சோழ நாட்டிற்கே பெரும் விபத்து நேராமல் காப்பாற்றியிருக்கிறாள். சோழ வம்சத்திற்கே குலதெய்வமானாள். பூங்குழலி, உன் அத்தைக்காக இனி நான் ஒரு சொட்டு கண்ணீர் கூட விடப்போவதில்லை. அவளுக்காக நீயும் அழ வேண்டியதில்லை, வேறு யாரும் துக்கப்பட வேண்டியதில்லை. இத்தகைய தெய்வ மரணம் யாருக்கு கிடைக்கும்? 30 வருடங்களாக பிரிந்திருந்த பதிக்காக உயிரை கொடுக்கும் பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? அவருடைய மடியிலேயே தலையை வைத்துக் கொண்டு நிம்மதியாக உயிரை விடும் பேறு யாருக்கு கிடைக்கும் என்று இளவரசர் கூறினார். அத்தியாயம் 63. வேளை வந்துவிட்டது. கடம்பூர் அரண்மனையில் நந்தினி அவளுடைய அந்தப்புற அறையில் தனியாக அங்குமிங்கும் நடந்து கொண்டிருந்தாள். அவளுடைய உள்ளத்தில் குடிகொண்டிருந்த பரபரப்பை அவளுடைய முகத்தோற்றம் காட்டியது. அந்த அறைக்குள்ளே வருவதற்கு அமைந்திருந்த பல வழிகளையும் அவள் அடிக்கடி பார்த்து கொண்டிருந்தாள். அந்த வழிகளில் ஏதாவது காலடி சத்தம் கேட்கிறதா என்று அவளுடைய செவிகள் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தன. வேளை நெருங்கிவிட்டது என்று அவளுடைய உதடுகள் அடிக்கடி முணுமுணுத்துக் கொண்டிருந்தன. நந்தினி படுப்பதற்காக அமைந்திருந்த பஞ்சனை மெத்தை விரித்த கட்டிலில் 4 பக்கமும் திரைச்சீலைகள் தொங்கின. நந்தினி ஒரு பக்கத்து திரைச்சீலையை மெதுவாக தூக்கினாள். படுக்கையில் நீலவாட்டில் வைத்திருந்த கொலை வாளை பார்த்தாள். நந்தினி அந்த வாளை கையில் எடுத்து தூக்கி பிடித்தாள். தீபத்தின் ஒளியில் அது இன்னும் நன்றாக மின்னிடும்படி செய்து பார்த்து மகிழ்ந்தாள். பிறகு அதை தன் மார்போடு அணைத்து கொண்டாள். கன்னத்தோடு சேர்த்து வைத்துக் கொண்டு முத்தமிட்டாள். பக்கத்திலிருந்த வேட்டை மண்டபத்தின் ரகசிய கதவை யாரோ தட்டுவது போன்ற சத்தம் கேட்டது. நந்தினி ரகசிய கதவின் அருகில் சென்று அதன் உட்கதவை திறந்தாள்.
இருட்டில் ஒரு கோரமான முகம் லேசாக தெரிந்தது. மந்திரவாதி, வந்துவிட்டாயா என்றாள் நந்தினி. வந்துவிட்டேன் ராணி, வேலையும் வந்துவிட்டது என்றான் ரவிதாசன். இன்று இல்லாவிட்டால் என்றைக்கும் இல்லை. தேவி, என்ன ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள்? நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான் ரவிதாசன். இந்த சமயத்தில் நீங்கள் ஒருவரும் இங்கு வராமலிருந்தாலே எனக்கு பெரிய உதவியாயிருக்கும் என்றாள் நந்தினி. சபதம் முடிந்த பிறகு தங்களை பத்திரமாக அழைத்து கொண்டு போவதற்காக வந்திருக்கிறோம். எதிர்பாராத தடங்கள் ஏதாவது ஏற்பட்டால் அதற்கும் தயாராக இருப்போம். எந்த நிமிடமும் தாங்கள் எங்களை உதவிக்கு அழைக்கலாம். என்னை எப்படி அழைத்து கொண்டு போவீர்கள்? இந்த சுரங்கப்பாதையின் முடிவில் ஐயனார் கோவில் இருக்கிறது. அதன் அருகில் உள்ள காட்டில் பல்லக்கை தயாராக வைத்திருக்கிறோம். வீரபாண்டியனின் தலை கொய்தவனை பழி வாங்கிய தேவியை நாங்களே பல்லக்கில் வைத்து தூக்கிச் செல்வோம். பொழுது விடுவதற்குள் கொல்லிமலைக்கு போய்விடுவோம். அத்தியாயம் 64. போய்விடுங்கள். அல்லிக்குளத்தின் கரையிலிருந்த பளிங்குக்கல் மேடையில் மணிமேகலை உட்கார்ந்திருந்தாள். மேகங்கள் சூழ்ந்திருந்த வானத்தில் ஆங்காங்கு சில நட்சத்திரங்கள் சுடர்விட்டு ஒளிர்ந்தது போல அல்லிக்குளத்திலும் அடர்த்தியாக படர்ந்திருந்த இலைகளுக்கு மத்தியில் மலர்கள் தலை தூக்கி நின்றன. இதை பார்த்து கொண்டிருந்த மணிமேகலை தனக்கு பின்னால் காலடி சத்தம் கேட்டு திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள். மிக சமீபத்தில் வந்திருந்த உருவத்தைக் கண்டு அவசர அவசரமாக எழுந்தபோது கால் தடுமாறி பின்னாலிருந்த குளத்தில் விழப்போனாள். ராஜகுமாரி, நான் தான் என்று கூறிக்கொண்டே வந்தியத்தேவன் மணிமேகலையை தாங்கி பிடித்து கொண்டான். ஐயா, தயவு செய்து தங்கள் என்னுடன் வாருங்கள். பழுவூர் ராணி தங்களை ஏதோ ஓர் அவசர காரியமாக பார்க்க வேண்டுமாம். அந்த அவசரமான காரியம் என்னவென்பது தங்களுக்கு தெரியுமல்லவா? தெரியும். பழுவேட்டரையர் கொள்ளிடத்தை தாண்டும் போது படகு கவிழ்ந்து போய்விட்டதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. நானும் கேள்விப்பட்டேன். தாங்கள் உடனே போய் அதை பற்றிய உண்மையை தெரிந்து கொண்டு வர வேண்டுமாம். அவ்விதம் தங்களிடம் பழுவூர் ராணி நேரில் கேட்டுக்கொள்ளப் போகிறார். வந்தியத்தேவன் சிறிது யோசித்துவிட்டு, இதையெல்லாம் என்னிடம் முன்னாலேயே கூற வேண்டாம் என்று பழுவூர் ராணி எச்சரிக்கவில்லையா என்றான். ஆமாம் என்றாள் மணிமேகலை. பின் ஏன் இதை பற்றி என்னிடம் சொன்னாய்? சற்று முன்னால் நந்தினி தேவி தங்களை அழைத்து வரும்படி என்னை அனுப்பினார். உடனே ஏதோ அவரிடம் கேட்பதற்காக திரும்பி போனேன். கதவை தாளிட்டுக் கொண்டிருந்தார். உள்ளே வேட்டை மண்டபத்திலிருந்து பேச்சுக்குரல்கள் லேசாக கேட்டன. ஐயா, என் சந்தேகத்தை தங்களுக்கு இப்போது சொல்லிவிடுகிறேன். வேட்டை மண்டபத்தில் யாரோ ஆட்கள் வந்து ஒளிந்திருக்கிறார்கள் என்று தோன்றுகிறது. அவர்களுக்கும் பழுவூர் ராணிக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்க வேண்டும் என்று சந்தேகிக்கிறேன். வந்தியத்தேவன் இப்போதுதான் நிலைமையின் முக்கியத்துவத்தை நன்கு உணர்ந்தான். இன்று ஏதோ விபரீத சம்பவம் நிகழப்போகிறது என்பதாக அவன் உள்ளுணர்ச்சி அவனுக்கு சொல்லிக்கொண்டே இருந்தது. மணிமேகலை கூறிய செய்திகள் அவன் உள்ளுணர்ச்சியை உறுதிப்படுத்தின. இளவரசி, எனக்கு தாங்கள் ஒரு உதவி அவசியம் செய்ய வேண்டும். என்னவென்று சொல்லுங்கள். இளவரசி, வேட்டை மண்டபத்திற்கு வெளியிலிருந்து சுரங்கப்பாதை மூலமாக வரும் வழி ஒன்று இருக்கிறது. இப்போது நந்தினி தேவி இருக்கும் அறை வழியாக போவதற்கு ஒரு வாசல் இருக்கிறது. இவற்றைத் தவிர மூன்றாவது வழி ஒன்று இருக்கிறதல்லவா? அந்த வழியாக என்னை இப்போது வேட்டை மண்டபத்திற்கு அழைத்து போங்கள் என்றான் வந்தியத்தேவன். நந்தவனத்தை கடந்து வந்தியத்தேவனை மணிமேகலை அழைத்துச் சென்றாள். பிறகு மாளிகையின் ஓரமாக சுவர்களின் கரிய நிழல் அடர்ந்திருந்த இடங்களின் வழியாக அழைத்துச் சென்றாள்.
பிறகு மாளிகையில் புகுந்து ஜனசஞ்சாரம் இல்லாத தாழ்வாரங்கள் நடைபாதைகள் வழியாக அழைத்துச் சென்றாள். பின்னர் கதவு சாத்தப்பட்டிருந்த ஒரு வாசற்படியின் அருகில் வந்தாள். அங்கேயே வந்தியத்தேவனை நிற்கச் செய்துவிட்டு விரைந்து சென்று ஒரு கைவிளக்கை எடுத்து வந்தாள். கதவை திறந்து உள்ளே விளக்கை தூக்கி காட்டிய போது வரிசையாக படிக்கட்டுகள் அமைந்திருந்த குறுகிய நடைபாதை காணப்பட்டது. இருவரும் அப்படிகளில் இறங்கிச் சென்றார்கள். சிறிது நேரம் சென்ற பிறகு முன்னால் சென்ற மணிமேகலை சட்டென்று நின்று மெல்லிய குரலில், நில்லுங்கள், ஏதோ காலடி சத்தம் போல இருக்கிறது, தங்களுக்கு கேட்கிறதா என்றாள். அச்சமயம் நந்தினி தேவியின் படுக்கையறை கதவு நன்றாக திறந்தது. வேட்டை மண்டபத்திற்குள் வெளிச்சம் புகுந்து பிரகாசப்படுத்தியது. மறுகணம் நந்தினி தேவியும் வேட்டை மண்டபத்திற்குள் பிரவேசித்தாள். வேட்டை மண்டபத்திற்குள் வந்தியத்தேவனையும் மணிமேகலையும் பார்த்துவிட்டு நந்தினியும் சிறிது திகைத்து போனாள். ஓஹோ, நீங்கள் எப்படி இங்கே வந்தீர்கள் என்று கேட்டாள். தேவி, தங்கள் கட்டளை என்று தங்கள் தோழி கூறியபடியால் வந்தேன் என்றான் வந்தியத்தேவன். நந்தினி தனக்கு முதலில் உண்டான திகைப்பை சமாளித்துக் கொண்டு புன்னகை புரிந்தாள். மணிமேகலை, இந்த வழியில் எதற்காக இவரை அழைத்து கொண்டு வந்தாய்? அக்கா, சற்று முன் என் தமையன் கந்தமாறன் தங்களை பார்க்கப் போகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தான். அவன் கண்ணில் படவேண்டாம் என்பதற்காக இந்த வழியில் அழைத்து வந்தேன் என்றாள் மணிமேகலை. பிறகு நந்தினியும் மணிமேகலையும் வந்தியத்தேவனும் நந்தினியின் அறைக்குள் பிரவேசித்தார்கள். கதவும் உடனே அடைத்து கொண்டது. தங்காய், நீ மிக புத்திசாலி. இவரை வேட்டை மண்டப வழியாக அழைத்து வந்தது நல்லதாக போயிற்று. உன் தமையன் இப்போதுதான் இங்கிருந்து போகிறான். ஆதித்த கரிகாலரை அழைத்து வருவதாக சொல்லிவிட்டு போயிருக்கிறான். அதற்குள் உங்களை நான் அனுப்பிவிட வேண்டும் என்றாள் நந்தினி. அக்கா, தங்கள் கணவரை பற்றி உண்மையை அறிந்து வர இவரை அனுப்பப் போவதாக சொன்னீர்கள் என்றாள் மணிமேகலை. ராணி, நான் போக சித்தமாக இருக்கிறேன். தங்களிடம் உள்ள ஒரு பொருளை யாசிக்கிறேன். மீன் அடையாளம் பொறித்த வாள் ஒன்று தங்களிடம் இருக்கிறது. அதை கொடுத்தால் போய்விடுகிறேன் என்றான் வந்தியத்தேவன். ஐயா, வேட்டை மண்டபத்தில் எத்தனையோ வாள்களும் வேல்களும் இருக்கின்றன. வேண்டியவற்றை எடுத்துக்கொண்டு தாங்கள் இக்கணமே புறப்படலாமே. நான் என் உயிரை காப்பாற்றிக் கொள்ள வைத்திருக்கும் இந்த ஒரே ஆயுதத்தை ஏன் கேட்க வேண்டும்? தேவி, தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள மட்டும்தானா அந்த வாளை வைத்து பூஜை செய்து வருகிறீர்கள்? உண்மையை சொல்லுங்கள். வீரபாண்டியருடைய மரணத்திற்கு பழிக்கு பழி வாங்குவதற்காகவும் இருக்கலாம் அல்லவா என்றான் வந்தியத்தேவன். மணிமேகலை இருக்கும்போது நீங்கள் அந்த பேச்சை எடுக்க மாட்டீர்கள் என்று நினைத்தேன். நானும் இனி மறைக்க வேண்டிய அவசியமில்லை. தங்காய், நீயும் தெரிந்து கொள். நான் இந்த கடம்பூர் அரண்மனைக்கு வந்ததின் நோக்கம் என்னவென்று தெரிந்து கொள். இவ்வாறு சொல்லிய வண்ணம் நந்தினி தேவி பக்கத்தில் கட்டிலின் மீது வைத்திருந்த மீன் அடையாளமிட்ட வாளை கையில் எடுத்துக்கொண்டாள். சோழ சாம்ராஜ்யத்தின் உட்கலகத்தை தீர்த்து வைப்பதற்காக நான் இங்கு வரவில்லை. மதுராந்தகத்தேவருக்கும் ஆதித்த கரிகாலருக்கும் ராஜ்ய பிரிவினை செய்து வைப்பதற்காகவும் நான் இங்கே வரவில்லை. கடம்பூர் அரண்மனையில் விருந்துண்டு கழிப்பதற்காகவும் வரவில்லை. தங்காய், உன் திருமணம் முடித்து வைப்பதற்காகவும் நான் வரவில்லை. வீரபாண்டியரின் தலையை கொய்த பாதகனை பழிக்கு பழி வாங்கவே வந்தேன். இது பாண்டிய குலத்து வாள். இதன் மேல் ஆணையிட்டு நான் சபதம் செய்திருக்கிறேன். இந்த சபதத்தை முடிக்கவே வந்தேன். இன்றிரவு ஒன்று என் சபதத்தை முடிப்பேன் அல்லது என் உயிரை துறப்பேன் என்று நந்தினி ஆவேசம் வந்தவள் போல் பேசி நிறுத்தினாள். அதற்கு நான் தடையாக இருப்பேன் என்றுதானே என்னை போகச் சொல்கிறீர்கள் என்றான் வந்தியத்தேவன். ஆஹா, என் பழியை முடிப்பதற்கு நீர் தடை செய்யப் போகிறாயா? நல்ல காரியம். யார் வேண்டாம் என்றார்கள்? உம்முடைய நண்பரிடம் சென்று இதையெல்லாம் சொல்லி இங்கே அவரை வராமல் தடுத்து விடுவதுதானே என்றாள் நந்தினி. தேவி, அவரிடம் சொல்லி தடை செய்ய முடியாது என்றுதான் தங்களிடம் வந்தேன். தங்களுடைய காலில் விழுந்து கெஞ்சி கேட்டுக்கொண்டாவது தங்களை இந்த பாவ காரியம் செய்யாமல் தடுப்பதற்கு வந்தேன். அப்போது மணிமேகலை, ஐயோ, அவர் வருகிறார் போலிருக்கிறது என்று திடுக்கிட்டு கூறினாள். மற்ற இருவரும் உற்று கேட்டார்கள். ஆம், அப்போது அரண்மனை முன்கட்டிலிருந்து அந்த அறைக்குள் யாரோ வரும் காலடி சத்தம் கேட்டது. ஐயா, சீக்கிரம் வேட்டை மண்டபத்திற்குள் போய்விடுங்கள் என்றாள் நந்தினி. மறைந்து கொள்ள எனக்கு வேறு ஒரு நல்ல இடம் இருக்கிறது. தேவி, அந்த வாளை இப்படி கொடுங்கள் என்றான் வந்தியத்தேவன். நந்தினி அவனிடம் வாளை கொடுப்பதற்காக அதை முன்னால் நீட்டினாள். அப்போது அவளுடைய கை தவறி வாள் தரையில் விழுந்து ஜனஜன கனகனவென ஒலியை எழுப்பியது. வாள் தவறி தரையில் விழுந்த போது எழுந்த ஒலியுடன் நந்தினியின் சோகம் ததும்பிய மெல்லிய சிரிப்பின் ஒலியும் கலந்தது. அவள் பரபரப்புடன், ஐயா, தெய்வத்தின் சித்தம் வேறு வேதமாக இருக்கிறது. வாள் இங்கேயே கிடக்கட்டும். தாங்கள் உடனே போய் மறைந்து கொள்ளுங்கள் என்றாள். அதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் வந்தியத்தேவன் குனிந்து வாளை எடுக்கப் போனான். அதன் கூரிய நுனிப்பகுதியை பிடித்து தூக்க முயன்றான். அதே சமயத்தில் அந்த வாளின் பிடியை ஒரு காலினால் மிதித்து கொண்டாள் நந்தினி. வேண்டாம், இளவரசர் காதில் வாள் விழுந்த சத்தம் கேட்டிருக்கும். இங்கே வாள் இல்லாவிட்டால் அவர் மனதில் சந்தேகம் உண்டாகும். போய்விடுங்கள், மறைந்து போய்விடுங்கள் என்றாள் நந்தினி. வந்தியத்தேவன் வேண்டா வெறுப்பாக யாழ்கருவிகளின் களஞ்சியத்தை நோக்கி விரைந்து சென்றான். களஞ்சியத்தின் கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்று மறைந்தான். காலடி சத்தம் வெகு சமீபத்தில் வாசற்படிக்கருகில் கேட்டது. மணிமேகலையை பார்த்து, தங்காய், நீயும் மறைந்து கொள். கட்டிலின் திரைகளுக்கு பின்னால் மறைந்து கொள். நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது அவருக்கு தெரியாமல் இங்கிருந்து போய்விடு என்றாள் நந்தினி.
மேலும் நடந்த நிகழ்வுகளை அடுத்த பதிவில் காணலாம். பொன்னியின் செல்வன் கதையின் மூலமாக தொடர்ந்து பயணிப்போம் நீங்களும் நானும் வந்தியத்தேவனுடன். அன்புடன் உங்கள் karthikeyan.